ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே ஃபுல்லாக நடந்தது இந்த விளாகில் பார்த்துடலாமா? இன்றைக்கி காலையிலே ஃபங்க்ஷன் கிளம்புற மாதிரி இருந்தது. அதனால் கடையிலேருந்து மாவு வாங்கிட்டு வந்து இட்லி போட்டுட்டேன். ஏன்னா இட்லி போட்டால் மதியத்துக்கும் பசங்களுக்கு கொடுத்துடலாம், கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதனால் இட்லி போட்டு தக்காளி சட்னி பசங்களோட ஃபேவரட் அதையுமே பண்ணிக்கலான்ட்டு இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் இன்றைக்கி கோவிலுக்கு கிளம்புனேன். ஏன்னா கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு உடனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ஃபங்க்ஷனுக்கு போனோம். காலையில் 9:10 ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தாங்க. யாருன்னா எங்கள் சித்தி பொண்ணு, அம்மாவோட தங்கச்சியோட பொண்ணுக்கு, என் தங்கச்சி அவளுக்கு வந்து இன்றைக்கி என்கேஜ்மெண்ட்டு தும்பூர் பக்கத்தில். ஸோ அங்கே தான் போகிற மாதிரி இருந்தது. இன்றைக்குமே நான் போகிறப்ப கோவில் பூட்டி இருந்தது. வெளியவே சுற்றிட்டு வந்து கடகடன்னு கிளம்பிட்டு இங்கேருந்து ஒரு 8 மணிக்கு கிளம்பணும்னு பிளான் பண்ணேன். பட் அது முடியல. இங்கேருந்து 9 மணிக்கு தான் கிளம்புனேன். தம்பி வந்து அந்த வேலை பிக்கப் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படியே போயிட்டு போகிற வழியிலே வந்து இளநீ குடிச்சிட்டு போயிடலான்ட்டு. ஏன்னா வெயில் ரொம்ப இன்றைக்கி வந்து நாங்கள் வெளியில் கிளம்புனதுனால வெயிலாக இருக்கா இல்லை டெய்லியுமே இப்படி தான் கிளைமேட் இருக்கான்னு தெரியல. இன்றைக்கி அடிபொலியாக இருந்தது வெயில், ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு அக்கா தான் இளநீ வெட்டியிருந்தாங்க. எனக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது இந்த ஃபீல். அதாவது ஒரு லேடிஸ் நமக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கும்போது அது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அருவா எடுத்து அவங்க வீசுகிறப்ப அதை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப கெத்தாக இருந்தது. அதை கேப்சர் பண்ண முடியல என்னால். அப்புறம் இந்த பிள்ளையார் கோயிலாண்ட தான் தம்பி நின்றுட்டு இருந்தான். அவன்கிட்ட அப்படியே பேசிகிட்டே போயிருந்தேன். இந்த ஷர்ட் தம்பிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நான் தான் அவனுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். அவன் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தான். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் நாங்கள் பேசிக்கிட்டே போயிட்டோம். இது வந்து கொஞ்சம் இன்டீரியர், தும்பூர் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் இன்டீரியர் தான். எங்கள் ஊர்லேருந்து அங்கே போகிறதுக்கு வந்து ஒரு 1 hour வரும். ஹாய் சொல்கிறான் அவன் ஸ்டைலில். அப்படியே போனோம். போகிற வழியில் வந்து முண்டியம்பாக்கத்தில் வந்து சக்கரால பக்கத்தில் இந்த விநாயகர் கோயில் இருக்கும். இந்த கோயில் வந்து சம்திங் ஸ்பெஷல், பிடிக்கும் எனக்கு ரொம்ப. ஸோ அதையுமே உங்ககிட்ட காமிக்கலான்ட்டு உள்ளெல்லாம் போகிறதுக்கு எனக்கு தோணலை. இதுக்கப்புறம் அந்த கோவில் உள்ள எப்போவுமே போகவும் மாட்டேன். எப்பயாச்சும் போனால் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன், நல்லாயிருக்கும் அந்த கோவிலோட அட்மாஸ்பியர். போகிற வழியில் கேட் போட்டாங்க. ஸோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு போகிற மாதிரி இருந்தது. ட்ரெயின் போனதுக்கப்புறம் தான். அப்புறம் நேற்றே வந்து ஒரு பாப்பாவுக்கு விஷ் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நேற்று போட்ட வீடியோவில் என்னால் விஷ் பண்ண முடியல, சாரி. மதுமித்ரா பாப்பா பேர். பிலேட்டட் விஷஸ் செல்லக்குட்டி, நீங்கள் எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும், எப்பயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். இதுதான் நிச்சயதார்த்த வீடு, நிச்சயதார்த்த பேனர் இதுதான். ஸோ போயிட்டு எல்லா ரிலேஷனையும் பார்த்து பேசிட்டு மேசிவாக அம்மாவை மிஸ் பண்ணேன். ஏன்னா அங்கங்கே அம்மா நிற்கிற மாதிரியே இருந்தது எனக்கு இன்றைக்கி. இந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன்லாம் வந்துட்டு அம்மா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் போயிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப எனக்கு வருத்தமாக இருந்தது. அம்மா வந்து இறக்கும்போது கூட சொல்லியிருந்தாங்க, மஞ்சு கல்யாணத்தை பார்ப்பனான்னு தெரியல அப்படின்ற மாதிரி.
இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் வீடியோ எடுக்கல, ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தோம்.
அது நடக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கு மேலே அங்கே நிற்கிறதுக்கு டைமும் இல்லை.
அதனால ஸோ ஃபங்க்ஷன் போனது வீடியோ ஃபங்க்ஷனில் யாருமே வந்து சாப்பிட வரதுக்கு முன்னாடி
ஏன்னா 2 மணிக்கு தலைவருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட்டு.
அப்பாயின்மெண்ட் மிஸ் பண்ணக்கூடாது, ஃபங்க்ஷனையும் மிஸ் பண்ணக்கூடாது.
அப்பாயின்மெண்ட் இருந்தது சாப்பிட்டு போயிடலான்ட்டு கூட நாங்கள் வந்துட்டோம்.
அதனால் ஃபங்க்ஷன் வந்துட்டு போயிடலான்னு 9:10ன்னு சொன்னதுனால கொஞ்சம் ஏர்லியராக கிளம்பலான்னு பார்த்தோம். பட் எல்லாமே பண்ணிட்டு முடிக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு.
நாங்கள் தான் என்னோட எங்கள் வீட்டில் வந்து ரெண்டே ரெண்டு காலிஃப்ளவர் பக்கோடா தான் இருந்தது.
ஃபங்க்ஷன் முடியறதுக்கே 12:15 ஆகிடுச்சு.
அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
நாங்கள் தான் மொதல் ஆளாக பந்திக்கு போயிருந்தோம். ஏன்னா உடனே கிளம்புனா தான் அங்கேருந்து வரதுக்கு கரெக்டாக இருக்கும்.
வெஜிடேரியன் மீல்ஸ் தான் ஏன்னா என்கேஜ்மெண்ட் வந்து ஃபங்க்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எதுவும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க எல்லாமே.
அதுக்கு மேலேயும் நம்ம டிலே பண்ணிட்டோன்னா அப்பாயின்மெண்ட் மிஸ் ஆகிடும், திட்டுவாங்க அங்கே.
அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் இருந்தது, கேரட் பீன்ஸ் பொரியல் இருந்துச்சு, அப்பளம், வடை, அப்புறம் மஷ்ரூமும் பன்னீரும் போட்டு பிரியாணி, புலாவ் அப்படின்னு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
அதனால் கடகடன்னு போய் இருந்தது தான் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்தது. நான் முன்னே போட்டிருந்த ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன். அதுவும் என்னோடய ஃபேவரட் இந்த காளான் பன்னீர் பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, சூடாகவே இருந்துச்சு.
நான் மட்டும்தான் வந்து சாப்பிட்டேன், வேறு எதுவுமே சாப்பிடல. அப்புறம் சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் இருந்தது.
நம்ம தம்பிங்க வேறு சுற்றி சுற்றி அக்கா என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ஸ்வீட்டுக்கு ஒரு குலாப் ஜாமுனும் ஆலு பாயசமும் இருந்தது.
சாப்பிட தான் முடியல. இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் எல்லாமே சாப்பிட்ணும், எல்லாமே பார்க்கணும், நிறையா சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும்.
எல்லாமே எல்லாமே சாப்பிட்டு எதுவுமே சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் வந்து கொஞ்சோண்டு வெள்ளை சாதமும் ராகி சாப்பிட்டேன்.
ஆனால் கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு ஃபில் ஆகிடும். அது மாதிரி டைமில் வயிறு மேலே கோவம் தான் வரும். அப்புறம் லாஸ்ட்டாக ரசமும் குலோப் ஜாமுனும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து சூப்பராக சாப்பிட்ட வீடியோ. அது அப்புறம் உங்களுக்கு யாரெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இந்த மாதிரி சாப்பிட பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம். செம்ம வெயிலுங்க இன்னைக்கு. காலைல போனப்போ கூட கொஞ்சம் மாதிரி இருந்துச்சு. மதியம் கண்ணே திறக்க முடியல. அப்படியே தீஞ்சி காஞ்சி டைரெக்டாக அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். ஏன்னா வீட்டுக்கு வந்து நம்ம ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு போனால் கண்டிப்பாக டிலே ஆகிடும். அதனால் டைரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். இது வந்து நான் பிஎட் படித்த காலேஜ் பிள்ளையார்குப்பமில் நேரு காலேஜுன்னு சொல்லிட்டு இந்த ஏரியா பக்கமாக வரும்போது அந்த காலேஜ் எனக்கு ஞாபகம் வரும். இன்றைக்கி வந்து நிறையா மெமரிஸு, நிறையா வந்து பாசிட்டிவ் திங்ஸ் கொண்டு வந்தாலும் நிறையா வந்து கஷ்டமான மெமரிஸாகவே இருந்துச்சு. ஸோ இன்னைய நாள் வந்து அப்படி தான் போச்சு. காலைல கிளம்பும்போது ஹாப்பியாக தான் கிளம்பி போயிட்டுருந்தேன். ஆனால் மண்டபத்துக்கு போனதுக்கப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அது அது அந்த ஃபீலை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியல. சரி, எல்லாமே லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து பாண்டி ரீச் ஆகிறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு ஜூஸ் குடிச்சணும்னு ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலே நாக்கெல்லாம் வறண்டு போயிடுச்சு. நான் வந்து ஒரு நன்னாரி சர்பத் சொல்லியிருந்தேன். தலைவர் வந்து ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து சொல்லி குடிச்சிருந்தாரு. அப்படியே ரெண்டு பேரும் குடிச்சிட்டு டேரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். பக்கு பக்குன்னு தான் வந்தோம். சம்திங் இன்றைக்கி அட்மிஷன் போட்டுருவாங்களா, என்ன சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு ஆசிலேஷனில் தான் வந்தோம். டாக்டரை பார்த்தோம். நல்ல வேலையாக அட்மிஷன் வந்து இன்றைக்கி போடலை. தலைவர் கையில் வந்து ஒரு கம்பி இருந்தது, நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் லாஸ்ட் வீடியோஸில். அந்த கம்பியை வந்து இன்றைக்கி ப்ளக் பண்ணி எடுத்துட்டாங்க. ஆனால் இது அன்எக்ஸ்பெக்டட், கொஞ்சம் கூட யோசிக்கல. ஒரு 2 வீக்ஸ் ஆகுது இன்னும் ஆகும்னு நினச்சோம். சடனாக உள்ளே கூட்டு போய் அந்த கம்பியை எடுத்துட்டாங்க. வலி தாங்கலைன்னு ரொம்ப துடிச்சிட்டாரு. ஏன்னா அது அப்படியே எடுத்துட்டாங்க. அதனால் சப்போர்ட்காக இந்த மாதிரி ஒரு பேண்டேஜ் மட்டும் வாங்கி போட்டிருந்தாங்க. அப்படியே போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அன்னமும் தாகம் அப்படியே தான் இருந்துச்சு. ஸோ வர வழியில் ஆளுக்கு ஒரு லெமன் சோடா மட்டும் குடிச்சிட்டு வந்து படுத்துட்டாங்க. கண்ணே திறக்க முடியல, அந்தளவுக்கு வெயில். நைட்டுக்கு வந்து சிம்பிளாக கோதுமை தோசையும் கடல சட்னியும் வச்சு முடிச்சு இந்த நாளை சூப்பராக முடிச்சாச்சு. இப்படி தான் இந்த நாள் போச்சு. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.